அன்பு தகப்பனே, என் காயங்களை மாற்ற நீர் உம்மையே சிலுவையில் அர்ப்பணித்தீரே. உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இன்று எனக்கு உதவி செய்வீர் என்று விசுவாசித்து நீர் தரும் ஆசீர்வாதத்தை நன்றியோடு ஏற்றுக்கொள்கிறேன். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக வாழ்க்கையில் சரீரத்தில் ஏற்படும் காயங்களை தவிர மனதில் ஏற்படும் காயங்கள் எத்தனையாய் நம்மை வேதனைப்படுத்துவது. சொந்த வீட்டில் சொந்த மக்களின் வார்த்தைகள் ஏற்படும் காயங்கள், நண்பர்கள் கைவிடப்பட்டதால் ஏற்படும் காயங்கள், இல்லாமையால் உலகின் மக்களால் ஏற்படும் காயங்கள், சரீரத்தில் ஏற்படும் காயங்கள் என்று பல்வேறு விதங்களில் நாம் காயமடைகிறோம். ஆனால் எந்த நிலைமையிலும் நம்முடைய கண்கள் இயேசுவின் சிலுவை நோக்கி பார்க்கும்போது, ஆண்டவர் நமக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், முதுகில் வாரால் சதையை கிழித்து காயப்படுத்தினார்கள், தலையில் முள்முடி சூட்டினதால் வேதனைப்பட்டார். இப்படி சரீரம் முழுவதும் காயங்களால் நிரம்பின அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். 1 பேதுரு 2:24 என்று வேதம் சொல்லுகிறது. நான் உங்களை குணமாக்குகிற கர்த்தர் என்று அவரே சொல்லியிருக்கிறாரே. ஏசாயா 57:19. அன்பானவர்களே, மனதின் காயங்களோடு சரீரத்தின் காயங்களோடு இருதயத்தில் ருங்குண்டவர்களாக நீங்களும் சஞ்சலப்படுகிறீர்களா? கர்த்தரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் அதிசயமானவர், உங்களை குணமாக்க வல்லவர் என்பதை மறந்து போகாதீர்கள். அன்பு தகப்பனே, என் காயங்களை மாற்ற நீர் உம்மையே சிலுவையில் அர்ப்பணித்தீரே. உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இன்று எனக்கு உதவி செய்வீர் என்று விசுவாசித்து நீர் தரும் ஆசீர்வாதத்தை நன்றியோடு ஏற்றுக்கொள்கிறேன். இயேசு.